ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நேற்று நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இருந்து மூன்றாம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை நாம் பார்க்கலாம். அங்கே உள்ள காரியம் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது, கர்த்தர் சிம்சோனை ஆசீர்வதித்தார், அவனை தன்னுடைய ஆவியினால் நிரப்பினார், அதிசயமாய் பறக்க வைத்து ஆசீர்வதித்து ஆவியினால் நிறைத்து அவனை ஏவத் தொடங்கினார். எதுக்கு இதெல்லாம் செஞ்சார் அப்படின்னா, பெலிஸ்தியரின் கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு ரட்சிக்க வேண்டும், இந்த ஒரு நோக்கத்திற்காக அவனை பிரித்தெடுத்து அவனை அதிசயமாய் பறக்க வைத்து ஆசீர்வதித்து ஆவியினால் நிரப்பி அவனை ஏவத் தொடங்கினார் என்று சொல்லி நான் வேதத்தில் நம்ம போட்டிருக்கு. ஆனால் இங்கே நம்ம பார்க்குறோம், இந்த பதினாலாம் அதிகாரத்தில் ஒன்றுலேருந்து மூணு வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது, அவன் திம்னாத்துக்கு சென்றான். இந்த திம்னாத் அது வந்து பெலிஸ்தியரின் தேசம். ஒருவேளை இந்த பெலிஸ்தியரின் தேசத்தில் போய் அங்கே உள்ள ஜனங்கள் எப்படி இருக்கிறாங்க, அவங்களை எப்படி நம்ம மேற்கொள்ளலாம், இதை பார்ப்பதற்காக ஒருவேளை அவன் போயிருக்கலாம். ஆனால் அங்கே போனவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, அங்கே ஒரு பெண்ணை கண்டான் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே பெலிஸ்தியரில் ஒரு பெலிஸ்தியரான ஒரு பெண்ணை வந்து அவன் கண்டான். கண்ட உடனே அவனுக்கு அந்த பெண் மேலே ஒரு ஆசை, இச்சை. உடனே தன்னுடைய வீட்டுக்கு வந்து பெற்றோர்கிட்ட வந்து சொல்கிறான், தகப்பட்டையும் தாயிட்டையும் சொல்கிறான், அந்த பெண்ணை தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அவன் சொல்லுகின்றான். ஆனால் உடனே தாயும் தகப்பனும் அதற்கு உடன்படலை. அவங்க சொல்கிறாங்க, இல்லை, நம்ம ஜனங்களில் எவ்வளவோ இருக்கும்போது நீ வந்து அந்நிய பெண்ணை போய் நீ ஏன் திருமணம் செய்யணும்னு சொல்கிறேன்னு சொல்லி எவ்வளவோ தடுக்கிறாங்க. இருந்தாலும் அவன் வந்து இல்லை, பிடிவாதமாக இல்லை எனக்கு அதுதான் என்று சொல்லி அவன் கேட்ட காரியத்தை நான் அவங்க பார்க்குறோம். இதில் முக்கியமாக இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இந்த சிம்சோன் சொன்ன ஒரு நல்ல ஒரு வார்த்தை இங்கே போடப்பட்டிருக்கு. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அவன் பிடிவாதமாக அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற ஒரு காரியம். கண்களின் இச்சை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒருவேளை ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு ஒரு மனிதனை உருவாக்கி அவனை ஆசீர்வதித்து தன்னுடைய ஆவியினால் அவனை நிறைத்து அவனை பயன்படுத்த தொடங்கினா, இந்த கண்களின் இச்சைக்கு அவன் உட்பட்டதுனால அவன் வந்து நீ அந்த பெண்ணை தான் எனக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்கின்ற ஒரு காரியத்தை நம்ம வந்து பார்க்குறோம். ஒருவேளை இப்படி அந்த கண்களின் இச்சை அவனை மேற்கொண்டதுனால அல்லது தன்னுடைய கண்களின் இச்சைக்கு அவன் இடம் கொடுத்ததுனால ஆண்டவருடைய கட்டளையை அவன் மீற வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆண்டவருடைய கட்டளையை மறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை நாம் பார்க்குறோம். ஆண்டவருடைய கட்டளையை மறந்தாச்சு, ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக தன்னை படைத்தாருங்கிறத மறந்தாச்சு, ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக தன்னை ஆசீர்வதித்தாருங்கிறத மறந்தாச்சு.
ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக தன்னுடைய ஆவியினால் தன்னை நிரப்பி இருக்கிறார், என்ன நோக்கத்திற்காக தன்னை ஏவத் தொடங்கினார், எல்லாவற்றையும் மறந்து இந்த கண்களின் இச்சைக்கு உட்பட்டு அவன் அதற்கு பின்னாலே சென்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்குறோம். ஆண்டவருடைய கட்டளைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையை நம்ம இங்கே பார்க்குறோம். ஆண்டவருடைய கட்டளைக்கு மீறி நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். இவன் மட்டும் இல்லை, தன்னுடைய பெற்றோரையும் அவன் மீற வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒருவேளை ஆதி காலத்தில் நம்ம பார்க்கும்போது ஆதி தகப்பன் ஆதாம் ஏவாள் இவங்களையும் ஆண்டவர் வந்து ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் படைச்சார். நல்ல ஒரு ஏதேன் தோட்டத்தை கொடுத்து அந்த தோட்டத்தை பண்படுத்துவதற்கு, அதை நல்லா பாதுகாப்பதற்காக ஆண்டவர் உருவாக்கினார். அவர் அங்கே கொண்டு வச்சிருந்தார். ஆனால் இந்த கண்களின் இச்சை, பிசாசு கொடுத்த அந்த கண்களின் இச்சை, எந்த பழத்தை புசிக்கக்கூடாதோ அந்த பழத்தின் மேலே அந்த ஒரு ஆசை, ஒரு இச்சை, அதை பார்த்தால், பறித்தால், புசித்தால், அதை ஆதாமுக்கும் கொடுத்தாள். அவனும் என்ன ஏதுன்னு கேட்கல, புசித்தான். அப்போ ஆண்டவருடைய அந்த கட்டளையை வந்து அவங்க மீறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஒருவேளை ஆண்டவர் தனக்கு கொடுத்த வல்லமையை, ஆண்டவர் தனக்கு கொடுத்த ஆவின் அபிஷேகத்தை, ஆண்டவர் தனக்கு கொடுத்த நல்ல காரியங்களை தன்னுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்த தொடங்கினான் என்று சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம். ஆண்டவர் கொடுத்த அழகான நல்ல காரியங்களை சுயநலத்துக்காக இவங்கெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னு நம்ம பார்க்குறோம். ஒருவேளை நம்ம பார்க்குறோம், மோசேயை குறித்து நம்ம பார்க்குறோம், வந்து ஒரு பெரிய தலைவன், லட்சக்கணக்கான ஜனங்களை வழிநடத்தி கொண்டு சென்ற ஒரு மகாபெரிய ஒரு தலைவன். அவனுக்கு ஆண்டவர் அநேக நல்ல காரியங்கள்லாம் ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனால் ஒரு நாளும் அவன் தன்னுடைய காரியங்கள் எதையுமே தனக்கு என்று சொல்லி அவன் பயன்படுத்தினவே கிடையாது. அவனுக்கு கொடுத்திருந்த அந்த திறமை, அவனுக்கு கொடுத்திருந்த அந்த எல்லா காரியங்களையும் தன்னுடைய சுயநலத்துக்காக ஒரு நாளும் அவன் வந்து பயன்படுத்தாமல் தேவனுடைய மக்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தான் அவன் வந்து தெரிந்து கொண்டான்னு சொல்லி நம்ம எபிரேயரில் கூட நம்ம அதை அவனை குறித்து நம்ம பார்க்குறோம். தேவனுடைய மக்களுக்காக நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன், அது எனக்கு போதும். என்னுடைய லாபத்துக்காக அல்லது என்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக அல்லது என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் எதையும் செய்ய விரும்பலை என்று சொல்லி அவன் இருந்ததை நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே சிம்சோன் ஆண்டவர் கொடுத்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கண்டு சொல்லி பயன்படுத்தாமல் தனக்கு என்று சொல்லி பயன்படுத்துகிற காரியத்தை நம்ம இங்கே பார்க்குறோம். அதனால் ஆண்டவருடைய கட்டளைகளையும் மீறினான், பெற்றோரையும் அவன் மீற வைத்தான் என்பதை குறித்து நாம் இங்கே பார்க்குறோம். ஆதாம் ஆதாம் ஏவாள் கதையிலே அப்படித்தான். ஏவாள் மீறினால் ஆதாமையும் மீற வச்சாவா, அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்துச்சு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட ஆண்டவர் நமக்கு அநேக தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், அநேக வரங்களை கொடுத்திருக்கிறார், அநேக கிருபைகளை கொடுத்திருக்கிறார். எதற்காக? அவருடைய பணிகளை செய்வதற்காக, ரட்சிப்பின் பணியை செய்வதற்காக, ரட்சிப்பின் ஊழியத்தை செய்வதற்காக, அநேக ஜனங்களை ஆண்டவரண்டை கொண்டு வருவதற்காக நமக்கு அநேக திறமைகளை கொடுத்து, அநேக தாளந்துகளை கொடுத்து, அநேக வரங்களை கொடுத்து இந்த பூமியில் வச்சிருக்கிறார். ஆனால் அநேக நேரத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த தாளந்துகளையும், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வரங்களையும், ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கிருபைகளையும் நாம் ஆண்டவருக்கு என்று சொல்லி பயன்படுத்தாமல் நமக்கென்று சொல்லி பயன்படுத்தி ஆண்டவருடைய கட்டளையை மீறுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். அப்படி இருக்கும்போது அது வந்து நம்ம பின்னால் பார்க்கும்போது அது வந்து தீமையான காரியங்களை தான் அது கொண்டு வந்ததை வந்து நம்ம பார்க்குறோம். ஒருவேளை ஆண்டவர் நமக்கு கொடுத்த வரங்கள், ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதங்கள், ஆண்டவர் கொடுத்த ஆவியின் கனியம், ஆவியின் வரங்கள் எல்லாம், ஆவியின் அபிஷேகம் எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவருக்கு என்று சொல்லி மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இன்னும் சிம்சோன் இதனால் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, என்னெல்லாம் நடந்துச்சுங்கிறத நம்ம பின்னால் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய காரியம், ஆண்டவருடைய காரியத்தை செய்யும்படியாய் அழைக்கப்பட்ட நாம், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு என்று சொல்லி மட்டும் பயன்படுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய சுய லாபத்துக்காகவும் நம்முடைய சொந்த காரியங்களுக்காகவும் நாம் ஆண்டவர் கொடுத்த எதையும் பயன்படுத்தக்கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உண்மையிலேயே ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்திருக்கிற எல்லாவற்றையும் ஆண்டவரே, ஆவியின் அபிஷேகம், நீர் கொடுத்திருக்கிற தாளந்து வரங்கள் எல்லாவற்றையும் நான் உமக்காக பயன்படுத்துவேன். உம்முடைய அநேக ஜனங்களை உம்முடைய கொண்டு வருவதற்கு நான் அதை பயன்படுத்துவேன். என்னுடைய குடும்ப லாபத்துக்கு அல்ல என்னுடைய சொந்த லாபத்துக்கு அல்ல என்னுடைய சுய இன்பத்துக்கு நான் அதை பயன்படுத்த மாட்டேன் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஆண்டவத்தில் அர்ப்பணிப்போம். நம்மை கொண்ட ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் சிம்சோன் மூலமாய் நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் ஆண்டவரே, நீர் அவன் கொடுத்திருந்த அநேக வரங்கள், தாளந்துகள் ஆண்டவரே, அநேக பலன், வல்லமையான ஒரு பலனெல்லாம் கொடுத்திருந்தீர். ஆனால் எல்லாவற்றையும் தன்னுடைய சுயத்துக்காக அவன் பயன்படுத்திய காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். ஒருவேளை கர்த்தாவே, நாங்களும் அப்படி இல்லாதபடி நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லாவற்றையும் நீர் கொடுத்திருக்கிறீர், அது உமக்குத்தான் என்று சொல்லி நாங்கள் அர்ப்பணித்து உமது ஊழியத்தை நிறைவேற்ற எங்களுக்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.